அன்பார்ந்த நேயர்களே, Sri veerta bhayananda valai Subbaiah சேனலுக்கு உங்களை மீண்டும் அன்போடு அழைக்கிறோம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு நமது சேனலில் பதிவினை துவக்குகிறோம். அதாவது இந்த பதிவு சித்த மருத்துவ முறை பற்றிய, அதாவது நமக்கு முக்கியமாக வரக்கூடிய ஒற்றை தலைவலி, தலைபாரம், தலையில் நீர் கோர்த்தல் மற்றும் மார்பு சளி, சளியினால் தொல்லை, தலைவலி போன்ற மற்றும் டென்ஷன் மற்றும் ப்ரெஷர் மற்றும் உடல் ரீதியான வயிற்று உபாயங்கள் அனைத்திற்கும் எளிமையான முறையில் நமது 18 சித்தர்கள் கொடுத்த ஒரு அற்புத மருத்துவ இந்த சித்த மருத்துவ குறிப்பினை இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். சரி வாருங்கள், நாம் பதிவுக்குள் செல்வோம். இந்த சளி, அதாவது வாதம், பித்தம், கபம் என்று சொல்லக்கூடிய மூன்று வழிகளில் வரக்கூடிய நம் உடலில் வரக்கூடிய நோய்களில் எப்படி விடுபடலாம்? அதாவது பித்தத்தினால் வரக்கூடிய தலைவலி, தலைபாரம் மற்றும் டென்ஷன், மார்பு சளியினால் வரக்கூடிய மூச்சு திணறல் மற்றும் சுவாச பிரச்சனை மற்றும் சளி கட்டுதல் போன்றவைகள், பிரஷரினால் வரக்கூடிய இது இரண்டினால் வரக்கூடிய தலைவலி, தலைபாரம் மற்றும் தலை இறுக்கம் போன்றவை காண எளிய முறை சித்த மருத்துவம், அதாவது நமது சித்தர்கள் கொடுத்துள்ள இரண்டு வீட்டில் உள்ள இரண்டு மூலிகை வைத்து இந்த அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் எப்படி நம்மை காத்துக்கொள்வது என்பது. அதாவது முதலாவதாக கரிசலாங்கண்ணி என்று சொல்லக்கூடிய, அதாவது கரிசலாங்கண்ணி இரண்டு வகைப்படும். ஒன்று மஞ்சள் கரிசலாங்கண்ணி, இரண்டு வெள்ளை கரிசலாங்கண்ணி. இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணியோ அல்லது வெள்ளை கரிசலாங்கண்ணியோ ஒரு 6-7 இலைகளை எடுத்துக்கொண்டு நம் வீட்டில் உள்ள நெய் சிறிதளவு, அதாவது ஒரு சொட்டு இல்லை 5 சொட்டுகள் சேர்த்து அந்த கரிசலாங்கண்ணி சாறினை கையில் பிழிந்து இந்த 4-5 சொட்டு நெய்யுடன் நன்றாக, அதாவது பேஸ்ட்டு போல் தேய்க்கவும். அந்த பேஸ்ட்டு போல் வந்த அந்த பேஸ்டினை நாம் காலை எழுந்தவுடன் பல் துலக்குகின்றோம். பல் துலக்கி முடித்துவிட்டு வாய் கொப்பளித்த பின்பர் இந்த அதாவது நடுவிரல் என்று சொல்லக்கூடிய நீளமான விரலில் அந்த நாம் கரிசலாங்கண்ணி நெய் கலந்த பேஸ்டினை சிறிதளவு அந்த விரலில் எடுத்து நாம் நாவில் உள்ள உள்நாக்கு என்று சொல்லக்கூடிய மேல் இருக்கக்கூடிய உள்நாக்கில் 1, 2, 3 ஒரு 4 தடவை இந்த பேஸ்டினை நன்றாக தேய்த்த ஒரு நிமிடம் கழித்து பார்த்தீர்களானால் நெஞ்சில் இருக்க, அதாவது மார்பில் இருக்கக்கூடிய சளி கோல கோலையாக, அதாவது கோல கோலையாக, அதாவது ஜல் வடிவது போல் வெளியில் வரும். இரண்டாவதாக தலையில் உள்ள நீர் மற்றும் பித்த அந்த இதை அனைத்தும் கண் வழியாக நீராகவும் அனலாகவும் வெளியில் வருவதை நீங்கள் உணரலாம். இது மட்டுமின்றி உடலிலால் உபாயங்கள், அதாவது மோஷன் ப்ராப்ளம் மற்றும் இது மூன்றாவதாக இதில் உள்ளது அனைத்தும் மோஷன் வழியாக இந்த சளி மற்றும் நம் உடலில் இருக்க கழிவுகள் அனைத்தும் வெளியேறுவதை நீங்கள் உணரக்கூடிய ஒன்று மூலிகையை பயன்படுத்தி பயன்பெறலாம். அதாவது நம்ம சித்தர்கள் கூறிய அந்த கரிசலாங்கண்ணி நெய் ஆகிய இரண்டு பேஸ்டினை நம் அந்த பெரு ஆள்காட்டி அந்த நீளமான விரலில் எடுத்து நன்றாக தேய்த்து உள்நாக்கில் தேய்த்தால் சளி என்று ஒன்று நமக்கு வருவது, மார்பு சளி, தலைவலி, தலையில் நீர் கோர்த்தல், இது அனைத்து பிரச்சனைகளுக்கும் நம் மருத்துவரை அணுகாமலே நம் வீட்டிலிருந்து தினந்தோறும் நம்மை காத்து கொள்வதற்காக நமது சித்தர்கள் எளிமையான முறையில் வீட்டில் இருந்தபடியே சரி செய்து கொள்வதற்கு இந்த சித்த மருத்துவ குறிப்பினை நமக்கு கொடுத்து உள்ளார்கள். அவர்கள் கொடுத்த இந்த இதனை நாம் மறந்துவிட்டோம். மீண்டும் இதை நம்மை காத்து கொள்வதற்காக எடுத்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் அன்பார்ந்தவர்களே. இதை எடுத்து, அதாவது கரிசலாங்கண்ணி மற்றும் நெய் அந்த இரண்டையும் நன்றாக பேஸ்ட் போல் செய்து நடுவிரலில் சிறிதளவு எடுத்து உள்நாக்கில் தேய்க்கும் பொழுது உங்களுக்கு மார்பில் இருக்கக்கூடிய சளி தொல்லைகள் மற்றும் டென்ஷன், அதாவது தலையில் இருக்கக்கூடிய நீர், தலைவலி மற்றும் பித்தத்தினால் வரக்கூடிய அனல், சூடு என்று சொல்லக்கூடிய அனைத்தும் உங்களில் வெளியேறுவதை நீங்களே உணரக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய இந்த எளிமையான மருத்துவ குறிப்பின் மூலம் உங்களுக்கு கூறுகின்றோம். இந்த நல்ல பயன், நல்ல ஒரு அன்பான இந்த குறிப்பினை நீங்கள் உங்களுக்கு பயன்படுத்தி இந்த பதிவினை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் மற்ற அனைவர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நமது Sri veerta bhayananda valai Subbaiah சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். இதை பயன்படுத்தி பின்னர் உங்களுடைய கருத்துக்களை நமது சேனலுக்கு பதிவு செய்யுங்கள். இதோடைய உபயோகம் எப்படி என்பதை அடுத்த பதிவின் மூலம், அடுத்த இரண்டாம் பதிவின் மூலம் உங்களுக்கு செய்முறை விளக்கமாக இந்த பதிவினை தொடர்ந்து கொடுக்க இருக்கிறோம். அதாவது சித்தர்கள் கொடுத்த இந்த எளிமையான முறையை நாம் பயன்படுத்தி நமக்கு வரக்கூடிய, அதாவது சளி, மார்பு சளி, தலைவலி, தலைபாரம் மற்றும் தலையில் நீர் கோர்த்தல் போன்ற அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் நாம் விடுபடுவதற்கான ஒரு எளிமையான சித்த மருத்துவ குறிப்பினை இந்த பதிவினில் பார்த்தோம். இதை பயன்படுத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். அடுத்து உங்களுக்கு என்ன எந்தெந்த பதிவுகள் வேண்டும் என்று கூறுங்கள். அதற்கேற்ற போல எளிமையான முறையில் சித்த மருத்துவ குறிப்புகளை நமது சேனலில் பதிவு செய்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் மறக்காமல் உங்களுடைய அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மற்றும் நமது Sri veerta bhayananda valai Subbaiah சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மறக்காமல் கிளிக் செய்யுங்கள். அடுத்து இரண்டாம் பாகத்தில் இது செய்முறை விளக்கத்தையும் அதுக்கான வழிமுறையையும் உங்களுக்கு வீடியோ மூலம் பதிவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். அடுத்து இரண்டாம் பாகத்தில் சந்திப்போம்.